Hallelujah, praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாதம் மன்னா என்ற தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை, விடுதலை, ஆசீர்வாதத்தை, மேன்மையை கட்டளையிட வல்லவராக இருக்கிறார். கடந்த நாள் வரைக்கும் நீங்கள் சோர்ந்து ப- பலவீனப்பட்டு நம்பிக்கையற்று போன சூழ்நிலை இருக்கலாம். எந்த காரியமே உங்களுக்கு வாய்க்காமல் இருக்கலாம். தடையாகவே இருந்திருக்கலாம். தேடி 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 சோர்ந்து போயிருக்கலாம். எல்லாவற்றிலும் நீங்கள் அலைந்து பலவீனப்பட்டிருக்கலாம். நம்பிக்கை அற்ற ஒரு சூழ்நிலைக்குள் போயிருக்கலாம். பிள்ளைகளை குறித்து, குடும்ப காரியங்களை குறித்து, வேலையை குறித்து, ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து எல்லாவற்றிலுமே சில தோல்விகளை பார்த்து கொண்டே இருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக தேவன் ஒரு வார்த்தை பேசி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வர போகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் சங்கீதம் இருபத்தி நாலாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். அல்லேலூயா. நாம் இன்றைக்கு காத்திருக்கிறதுனுடைய முகாந்தரம் என்ன? கர்த்தர் நம்மை திடப்படுத்தி நம் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறார். ஏதோ ஒரு சூழ்நிலையில பயந்திருக்கலாம். இந்த காரியத்தை நான் எப்படி செய்வேன், இந்த சூழ்நிலையிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன், இந்த பாவ போராட்டத்திலிருந்து எப்படி வெளியே வருவேன், இந்த கஷ்டத்திலிருந்து, கடனிலிருந்து, அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையில் வருகிற போராட்டத்திலிருந்து நான் எப்படி மேற்கொள்வேன் என்றெல்லாம் கலங்கி இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். மோசேக்கு பிறகு கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துவதற்கு யோசுவாவை தெரிந்து கொண்டார். ஆனால் யோசுவாவோ பயந்து போயிருந்த நேரத்தில் தான் வேதம் சொல்லுகிறது, யோசுவா ஒன்று ஐந்து ஒன்று ஆறிலே கர்த்தர் யோசுவாவோட பேசி பலம் கொண்டு திடமனதாயிரு என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்து பலப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார், அவனுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறார். கானான் தேசம் வரைக்கும் யோசுவா ஜனங்களை வழி நடத்த அவன் இருதயத்தை ஸ்திரப்படுத்தினார். அல்லேலூயா. ஒவ்வொரு முறை யுத்தம் வந்தது, ஒவ்வொரு முறை போராட்டம் வந்தது, ஆனாலும் யோசுவா மனம் கலங்காமல் திடமனதாய் இருந்து ஆண்டவருக்குள்ளாக அவன் தன் உள்ளத்தை ஸ்திரப்படுத்தி தொடர்ந்து முன்னேறி சென்று ஜெயம் எடுத்தான். நீங்களும் நானும் இன்றைக்கு கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பழையனவைகளிலே சோர்ந்து போன சூழ்நிலைகளிலேயே பார்த்திருந்த உங்களுக்கு ஆண்டவர் புது பலனை இனி கொடுக்க போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் விசுவாசத்தில் நீங்கள் புது பலன் அடைய போகிறீர்கள். உங்கள் ஜெப வாழ்க்கையில் ஒரு புது பலனை அடைய போகிறீர்கள். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில புது பலனை கர்த்தர் கொடுத்து உங்களை எழுப்ப போகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு காத்திருக்கிறதிலே திடமனது இருக்க வேண்டும். ஆண்டவர் உங்களுடைய கரத்தை பிடிக்கிறார். ஆண்டவருக்காக காத்திருப்பது என்றால் என்ன? அவருடைய சமூகத்தில் அமர்ந்து வேதத்தை வாசித்து தியானித்து அந்த வேதத்துக்குள் நம்முடைய மனதை திடப்படுத்தி கொள்ள வேண்டும். வாக்குத்தத்தங்களை பிடித்து ஜெபிக்க ஆரம்பிக்க வேண்டும். இப்பொழுது கர்த்தர் உங்கள் கரத்தை பிடிக்கிறார். உங்களோடு இருந்தவர் தொடர்ந்து ஸ்திரப்படுத்தி அவர் தைரியப்படுத்தி நடத்துவார். உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணி சாட்சியா நிறுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறீரே. இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் காத்திருக்குதலினுடைய பாரத்தை கொடுத்து காத்திருக்குதல் ஒரு பெரிய வெற்றிக்கு நேராய் கொண்டு வருகிறதை கர்த்தர் உறுதிப்படுத்தி, காத்திருக்கும் பொழுது புது பலனை கொடுத்து ஆசீர்வதித்து தொடர்ந்து முன்னேற, தொடர்ந்து ஜெயமெடுக்க, தொடர்ந்து உன் பாதத்தில் அமர்ந்து ஆண்டவர் வேதத்தின் வழியாக ஒரு திட மனதை பெற்றுக்கொள்ள, உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு தைரியத்தை, ஒரு ஸ்திரப்படுத்துதலை கொண்டு வர நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, இப்பொழுது வாலிப பிள்ளையுடைய உள்ளத்திலும் இருக்கிற பாரங்கள், நெருக்கங்கள், வேதனைகள், தோல்வி மனப்பான்மைகள், பயம், குழப்பம், திகில் எல்லாம் எடுத்து போட்டு திடமனதை தாரும் அப்பா. உம்முடைய வாக்குத்தத்தங்களை பிடித்து ஜெபிக்கிற அந்த பாரத்தை தாரும் அப்பா. எந்தெந்த சூழ்நிலையில இந்த காலை வேளையில ஆண்டவரை ஜெபிக்கிறார்களோ அந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலையாக்கி, சோர்வா இருந்தால், பலவீனமா இருந்தால், துக்கமா இருந்தால், வியாதி படுக்கையில் இருந்தால், கடன் பாரத்தில் இருந்தால், ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருந்தால், ஏதோ ஒரு மன போராட்டத்தில் இருந்தால் விடுதலையாக்கி ஸ்திரப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக. உம்முடைய கரம் தொடுவதற்காய் நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம். கிருபை மறைக்கட்டும் அப்பா. இந்த நிமிஷத்தில் ஒவ்வொருவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்குவீராக, இறங்குவீராக, தைரியப்படுத்துவீராக. உம்முடைய வார்த்தையின் வல்லமை இறங்குவதாக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். காரியத்தை கைகூடி வரப்பண்ணும், சாட்சியாய் நிறுத்தும் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் திடமனதாய் இருப்போம். கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார். காத்திருப்போம். கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஆமென்.